நான் ரவி ரவி எல்லாம் மேலே ஒரு வீட்டில் உட்காந்துட்டு மேலே பாக்கெட் போட்டுருப்போம்.
ம். ம்.
வந்து சிவகட்டை எடுத்து வந்து அடிச்சது பாருங்க அம்மா எல்லாத்தையும் சிகரெட் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து விட்டோம் தான் ரவி நான்.
அச்சச்சோ. போவீங்க அடிக்கடி அடிக்கடி?
அது பாண்டிச்சேரி சும்மா சுற்றி பார்க்க போவோம்.
எங்கே?
பாண்டிச்சேரியில் அது மட்டும் தான் இருக்கா சுற்றி பார்க்க? எவ்வளோ இடம் இருக்கு.
எங்கே என்ன?
அஜீஃபாக் பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா சாப்பிடு.
ஒரு ஒரு தட்டையும் அழகா எடுத்து.
ஹே காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Sheik's Vlog. Dubai kitchen போகிறோம், சாரி பிலால் போகிறோம் ரெஸ்டாரண்ட்க்கு. இன்னைக்கு லஞ்சுக்கு சாஜி வந்துட்டுருக்கா. நேற்று போக வேண்டியது வெட்டிங் ஆனிவர்சரி அன்னைக்கு போக முடியல, அதனால் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். ஹே காய்ஸ், பிலால் வந்துட்டோம். நீங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
ஆர்டர் பண்ண எடுக்காது.
கண்ணூர் பிரியாணி ஒன்று, சிக்கன் பிரியாணி ஒன்று, வேறு
ஃப்ரைட் ரைஸ் வேற ஏதாவது வேணும்? Fried rice, fried rice.
White rice ஒன்று, வேறு side dish, side dish
Grill சொல்லிடு.
grill ஒன்றா?
ஒன்னா 7 பேர் சாப்பிடலாம்ல.
ம், சாப்பிடலாம்.
டீயா? ரைஸ் பாதியே சொல்லிடு.
நெய்ச்சோறு ஒன்று,
Mutton biryani, chicken biryani, fried rice,
mutton biryani ஒன்று, chicken biryani.
paneer fried rice சொல்லிக்கிறியா? Fried rice இல்லைனா வெஜ் எடுத்துக்கலாம். அதான் சிக்கன்.
ஜி, மட்டன் பிரியாணி ஒன்று,
ஒரு மட்டன் பிரியாணிங்களா?
சிக்கன் பிரியாணி ஒன்று தானே?
ஒரு மட்டன் பிரியாணி,
ஒரு சிக்கன் பிரியாணி,
ஒரு சிக்கன் பிரியாணி,
ஒரு நெய்ச்சோறு ஒன்று, கீ ரைஸ் நெய்ச்சோறு.
கீ ரைஸ் வேணுங்களா? கீ ரைஸ் காம்போன்னு சொல்லியிருக்கு.
எதா வேணாம்?
காம்போனா தால்ச்சா வரும், சிக்கன் 65 3 பீஸ் வரும். காம்போவே கொடுக்குறோம்.
அப்புறம் வந்து ஒரு கிரில் ஒன்று, கிரில் ஃபுல்லு.
திருவுங்களா? வேற என்ன சார்?
மட்டனில் என்ன இருக்குது? Side dish
Mutton seekh kebab, mutton sukka.
Mutton சுக்கா சாப்பிட்றியா? மட்டன் சுக்கா ஒன்று. மட்டன் பிரியாணி நோட் பண்ணிட்டீங்களா? அவ்வளோதான். ஆ, சாப்பிட்டு
ஒரு மட்டன் சுக்கா, ஒரு கிரில் சிக்கன் ஆஃப், ஒரு கீ ரைஸ் காம்போ.
இல்லை, ஃபுல்லு ஃபுல்லு.
ஃபுல்லுங்களா? கிரில் சிக்கன் ஃபுல்லுங்களா சார்?
ஆமாம்.
கீ ரைஸ் காம்போ ஒன்று, ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி. சரிங்களா சார்?
அதான் அப்படியே ஷேர் பண்ணி. ஏய், உனக்கு வேறு ஏதாவது சொல்லணுமாடா?
எனக்கே சொல்லி உங்களுக்கு மட்டும் சொல்லிட்டீங்களா?
இல்லை, அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்றது.
ஷேர் பண்ணி சாப்பிடுற மாதிரி தான் சொல்லியிருக்கு. இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது டிஃப்ரெண்டா வேணுமான்னு கேக்குறாங்க.
என்னென்ன சொன்னீங்க?
சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, கிரில் ஒண்ணு, மட்டன் கபாப் ஒண்ணு.
தொட்டுக்க
ஒரு கிரில் சொல்லிருக்கோம்.
ஹாய் மம்மி, ஹாய் மச்சான். இதோ இவ தான். பைக்கு நெய்ச்சோறு வேணுமா? கிரில் சிக்கன்ஸ் வந்துருச்சு.
இந்த மாதிரி தட்டு வந்து எக்ஸிபிஷன் 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி
தயிர் டிசைன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ரேட்டு போட இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ற ரேட்டு தான் பார்த்தேன்.
காய்ஸ், கிரில்லு வச்சுக்கிட்டு இருக்கோம். Cheers guys, cheers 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 cheers.
Mutton இருக்கு.
அஜீஃபாக் பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா சாப்பிடு.
ஒரு ஒரு தட்டையும் அழகா எடுத்து போட்டோ எடுத்தியா? தட்டு வந்த உடனே எடுத்தியா போட்டோ?
சாப்பிடு, நீ சாப்பிடு. நல்லா இருக்கு மட்டன் சுக்கா. ராஜி மட்டன் சுக்கா சாப்பிடு. பிரியாணி ஐட்டம் வந்துச்சு. சிக்கன் பிரியாணி, இது மட்டன் பிரியாணி.
சும்மா சாப்பிட.
இந்தாம்மா, வேற என்ன இருக்கு? இது உங்கள் செட்டு.
இது என்னது?
இது வந்து தயிர் சட்னி, அது பாயாசம். எது? அது நெய்ச்சோறு கூட வந்து நினைக்கிறேன். காம்போ.
மட்டன் பிரியாணி வைக்கவா?
ம் வைய. கைஸ் எல்லாம் வெளுத்து கட்டுறாங்க. சாப்பிடு அஜிஃபா. ராஜி எப்படி இருக்கு? மச்சான் எப்படி இருக்கு மச்சான்? ஏ சார் மா, உனக்கு எப்படி இருக்கு? ம் கைஸ், நெய்ச்சோறு சூப்பராக இருக்குது. நெய்ச்சோறு சாப்பிடாதவளே நெய்ச்சோறு சாப்பிட்றான். செகண்ட் ஆர்டர் சொல்லியிருக்கேன் கைஸ், வெயிட்டிங் வர்றதுக்காக. ரவி பரக்ஷன் ஏ போதும் போதும், நீ வச்சுக்கோ.
சப்பாத்தி தான் பெஸ்ட்டாக. சப்பாத்தி பன்னீர்.
கைஸ், ஃபைனலாக எக் ரைஸ் போயிட்டுருக்கு. எல்லாம் முடிஞ்சு சூப்பராக இருக்குது கைஸ். ஃபைனலாக ஐஸ்கிரீம், ஒரு ஸ்ட்ராபெரி, ஒரு வெண்ணிலா, ஒரு பிளாக் கரண்ட்.
அப்படியா?
நல்லா இருக்கா?
நீங்க தானே சாப்பிட்டீங்க, நீங்க தானே சொல்லணும்.
நல்லா இருக்கு, சாப்பிடு. ம் ம். டீ காஃபி வேணுமா? நல்லா இருக்கா சாச்சி? வெண்ணிலா. கைஸ், ஃபினிஷ் பண்ணிட்டோம் ஒரு வழியா. லஞ்ச் முடிஞ்சிருச்சு. கொடு வலிச்சு.
பிரியாணி
இன்னொரு ரவுண்ட் அதே மாதிரி
அவங்க சாப்பிட்றாங்க, உங்களுக்கு பத்தலையா?
சேம் ரவுண்ட் அதே மாதிரி போகணும்.
இல்ல பத்தலையா? பில்லு எக்ஸ்ட்ரா 1000 ரூபாய் சேர்த்து போடுவாங்க. அப்புறம்
கைஸ், கத்திரிக்காய் வந்து மிச்சம் பண்ணிட்டாங்க, யாரும் சாப்பிடல. அதனால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்கிறேன்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க.
எடுத்துகிட்டு போயிடலாம். கோப்பை தூக்கிட்டு
எடுத்துக்கோங்க. நாங்க
ஃபுல்லாக சாப்பிட்டு அக்கா பாய் உட்காந்துட்டாரு. லஞ்ச் முடிஞ்சிச்சு கைஸ், கிளம்பிட்டோம் எல்லாம் வீட்டுக்கு.
பேக்லாம் கார்ல தான் இருக்கு, பாத்துக்கலாம்.
ஆ ஏ காய்ஸ், லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல் டேஸ்ட்டு. பிரியாணிலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. மவுண்ட் ரோட் பிலால்.
ரெண்டு சாப்பாடு ஒரே மாதிரி தான் இருந்துச்சு.
சிக்கனும் மட்டனும் அவ்வளோதான்.
ஐயோ, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. வா, எப்படி இருந்துச்சு லஞ்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
அம்மா ஆகிடுது, அம்மாட்ட ஒரு ரிவ்யூ கேளு.
அடுத்த தடவை வருவான்.
ஆ, அப்புறம்
அடுத்த தடவை அஜிஃபா
அஜிஃபா
வெட்டிங் டேக்கு வரலாம்.
வெட்டிங்
அஜிஃபா வெட்டிங் டேக்கு இன்னும் 6 மாதம் கிட்ட இருக்குது.
இடையில வரலாம்.
ஆ, வரலாம்.
வயதாக வந்து வயதாக கொண்டு வரும்.
ம், அவங்களாம் வந்தால் நம்ம மறுபடியும் வரலாம் எல்லாரும்.
வயதாக மடியில் தட்டி வாழ வரணும்.
அதெல்லாம் கூப்பிட்டாலே வந்துருவாங்க தான். ம்.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு தெரியல பிளானு. அடுத்தது எங்கேயாவது ஊர் சுற்றலான்னு போவோம். பாருங்கள், அப்படியே வீடியோ பிளாக் கண்டினியூ ஆகும்.
அவர் வந்து முன்னாடி சொல்லிட்டாரு, நான் அவருக்கு பின்னாடி வர்றேன்.
என்ன சொல்லிட்டாங்க?
அம்மாட்ட வந்து சொல்லிட்டாரு, அம்மா, பையன் பீடி சிகரெட் குடிக்கிறான்,
கதை சொல்கிறேன்.
சிகரெட் குடிக்கிறான் அப்படின்ட்டாரு. எங்கள் அம்மா நம்பவே இல்லை.
ஆ.
அப்புறம் வந்துட்டு சரி சொன்னார். அப்புறம் சரி அம்மாட்ட சரி ஒத்தி ஆமாம் தெரியல தெரியாமல் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ஆ.
அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு தான் இருந்தேன். அந்த கஞ்சா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் முன்னாடியே நிறுத்தியாச்சு.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்களா? அப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா?
அப்போல்லாம் வந்து இல்லை இல்லை, அப்போ தான் ஃபஸ்ட் டைம் அது. அது இல்லை, அதுக்கு முதலே போய் குடிச்சிருக்கிறேன்.
அப்ப இடையில தான் மாட்டிருக்கீங்க.
ஆமாம், இடையில தான் மாட்டேன்.
பார்த்தல
அதான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவரோட ஒரு ட்ரிப். அப்புறம் நான் ரவி ரவி எல்லாம் மேலே ஒரு வீட்டில் உட்காந்துட்டு மேலே பாக்கெட் போட்டுருப்போம்.
ம். ம்.
வந்து சிவகட்டை எடுத்து வந்து அடிச்சது பாருங்க அம்மா எல்லாத்தையும்.
அச்சோ.
சிகரெட் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து விட்டோம் தான் ரவி நான் எல்லாம் விட்டாச்சு.
ம்.
பார்த்தியா, எல்லாமே பீடி கை தான், பீடி கை எல்லாமே.
அப்ப நீங்க?
சிகரெட்டு.
நான்லாம் நல்ல பிள்ளை.
Filter cigarette.
ஆ.
நாங்களாம் நல்ல பசங்க.
சரிங்க.
எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது.
எங்க போவீங்க அடிக்கடி அடிக்கடி?
அது பாண்டிச்சேரி சும்மா சுற்றி பார்க்க போவோம்.
எங்க?
பாண்டிச்சேரியில் அது மட்டும் தான் இருக்கா சுற்றி பார்க்க?
எங்க என்ன பாருங்க, எத்தனை டைம் பாண்டிச்சேரியில சுத்தி பார்ப்பீங்க?
அது சுற்றி பார்க்கலாம், அது எவ்வளோ இருக்கு. போதும், கட் பண்ணிடு.
இல்ல பேசுங்க.
என்னத்தை பேச?
பார்க்கவே மாட்டேங்கிறீங்க.
என்ன, நான் என்ன பயப்படுறேன்? நீ தானே அமுச்சு வச்ச பாண்டிச்சேரிக்கு, ஜாலியாக போயிட்டு வந்தோம் பசங்க கூட.
சரி, நல்லது.
அடுத்து நம்ம போகலாம் ட்ரிப்பு, பாண்டி ட்ரிப்.
போகலாம்.
ஜாலியாக போகலாம். ஹாய் காய்ஸ், வடநமேலி தர்கா வந்துட்டோம். தர்காவுக்கு போயிட்டுருக்கோம் இப்போது. கார் நிப்பாட்டியாச்சு. எங்கே பாருங்கள், அப்படியே சுற்றி முற்றி இடம் அமைதியாக இருக்குது கைஸ்.